السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وَنَشَّهُدُ وَأَنَّ سَيِّدَنَا وَمَوْلَانَ مُحَمَّدًا عَبَدُهُ وَرَسُولُهُ اللهم صلی على سیدنا مولانا محمد تبیل قلوب ودوائها وعافیت لبدال وشفائها ونور لبصال وضیائها وآلاء آلہی وصحبیه وصلی امام راق فَخَرْقَالَ اللَّهُمُ تَعْمَنَا فِي الْقُرْآنِ الْعَظِيمِ وَالْفِرْمَانِ الْمَجِيدِ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تتجافى جنوبهم من المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون قال النبي صلى الله عليه وسلم تحروا ليلة القدر في العشر الأواخر من رمضان أو كما قال عليه الصلاة والسلام صدق اللہ العظیم و صدق رسول النبی الكریم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انتا علیم الحکیم رب شرح لی صدری و یسر لی امری و احلو مقدتا من لسانی یفقه قولی ان اریدو اللہ الاسلام مستطاعت وما ما توفیقی اللہ باللہ اگر نیتم اللہ ورونکے ورطاق اتماع کرتا

மதிப்பிக்க முடிய பெரிய பெரும் புனித ரமதான் அடைந்து இருபதாம் நாள் இதுவரை உடல் ஆரோக்கியத்தை தந்து அமல் செய்ய வாய்ப்பளித்த அல்லாது இனிவரும் காலங்களிலேயும் முழுமையான உடல் ஆரோக்கியத்தோடு அதிகமதி நல்லவர்கள் செய்யும் நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தல் முடிவானாக ஆமீ புனிதமான ரமதானின் மூன்றில் இரண்டு பகுதிகளை நிறைவு செய்யும் தருவாயில் கடைசி பத்தை இன்றிரவில் இருந்து அடையும் பாக்கியம் உள்ளவர்களாக வந்திருக்கிறோம் ஐஷாவதி கூறுவார்கள்

விட்டால் மிக தீவிரமாக அமல்களில் ஈடுபடுவார்கள் அதிகமாக அமல்களில் ஈடுபடுவார்கள் குடும்பத்தவர்களையும் எழுப்பிவிட்டு இரவு நேரங்களில் அதிக வணக்கத்தில் ஈடுபட செய்வார்கள் என அன்னை ஆயிஷாத்தராக அவர்கள் தெரிவிப்பார்கள் மற்ற மாதங்களை விட ரமதானில் அதிக அமல் ரமதானிலேயும் முந்திய இருபது நாட்களை விட கடைசி பத்து நாட்களில் அதிகம் அமல் தூக்கத்தை மிக மிக குறைத்துக் கொண்டு செல்லும் அவர்கள் அதிகமாக வணங்குவார்கள் என்பதை அன்ன ஐஷா தலாக அவர்கள் அறிவிக்கிறார்கள் இங்கு விழித்திருப்பது மட்டும் நோக்கமல்ல சகோதர சமுதாயத்தில் சில நாட்கள் இருக்கும் சிவராத்திரியில அதுல என்னன்னா விடிய விடிய விழிக்கணும் முடிச்சிருந்துக்கணும் இங்க ரமதானை பொறுத்தவரை யார் விடிய விடிய முழிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நன்மை இல்லை யார் முழிச்சிருந்து அமல் அவங்களுக்கு தான் நன்மை இது என்னவோ நம்முடைய இளைஞர்கள் கொஞ்சம் தவறா புரிஞ்சுக்கிட்டு நைட் ஃபுல்லா முடிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க அதனால நைட் எல்லாம் எங்கேயாவது ரேட் போயிட்டே இருக்கணும் ஏதாவது வண்டியில சுத்தணும் கூட்டமா சேர்ந்து ஒன்னா நின்று பேசணும் ஜாலியா இருக்கணும் இதுக்கு நன்மை இல்லை முழிச்சுட்டு இருந்தா நன்மையில என்ன சொல்ல போனா அதுக்கு பேசாம நிம்மதியா தூங்கலாம் மறுநாள் காலையிலயாவது நிம்மதியா கிடைக்க போக முடியும் மற்ற வேலைகளை பார்க்க முடியும் அமல் செய்வதாக இருந்தால் விழிக்கணும் நம்முடைய விழிப்பு நம்முடைய இரவுடைய தூக்கத்தை களைதல் அமலுக்காக வேண்டி இருக்கணுமே ஏற்றுங்கிற அமல் செய்வதற்காக வேண்டி இருக்கணும் தொழுகைக்கோ அல்லது துவாவுக்கோ அல்லது இன்ன பிற வணக்கங்களுக்காக வேண்டி இருக்கணுமே வெறுமனே விழித்திருப்பது வெறுமனே உழிச்சிருத்துகிறது என்பது அது நன்மை தராது என்பதையும் புயலும் இந்த பத்தில் அதிக வணக்கத்துக்குண்டான காரியங்களில் பிரதானமானது லேலத்துல கதுர் என்கிற மேலான அந்த நாளை அடைவது அல்லாஹ் நஷானவர்கள் ஹைரு பின்னல் பிஷஹர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்பார் ஆயிரம் மாதங்கள் அல்ல அதை விட சிறந்தது அதை விட என்பதற்கு பத்தாயிரமா ஒரு லட்சம் மாதமா என்றால் யார் எப்படி வணக்கம் புரிவார்களோ எவ்வளவுக்காக வணங்குவார்களோ அந்த அளவுக்கு அதிகம் என்பதை தருவார் ஆயிரம் மாசம் அல்ல எண்பத்தி மூணு ஆண்டுகள் எண்பத்தி மூணு வருடம் மட்டுமல்ல அதை விட அதிகமாக எட்நூத்தி முப்பது ஆண்டுகள் வணங்கிய வணக்கத்தை கூட நேரத்தில் ஒரே இரவில் அல்லாவாக தர முடியும் ஆண்டுகள் வணங்கிய வணக்கத்தை கூட ஒரே ஒரு இரவில் இரவில் அல்லா தருவார் யார் யாருக்கு யாருக்கு எண்பத்தி மூணு ஆண்டுகள் யாருக்கு எட்நூத்தி முப்பது யாருக்கு எட்டாயிரத்தி முன்னூறு என்றால் யார் அந்த இரவில் அல்லாவுக்காக இஹலாஸாக எந்த விதமான பிறருடைய ஆஹ் சந்தோஷங்களையும் பாராட்டுகளையும் எதிர்பார்க்காமல் எஹ்லாசாக அமல் செய்வார்களோ அவர்களின் எஹ்லாசின் அடிப்படையில் அதிகப்படியான நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்கும் நாயகன் சொல்லலாம் இந்த புனிதமான லைலத்து கதருடைய இரவை எதிர்பார்த்தவர்களாக இந்த பத்து நாட்களையும் கழித்தார்கள் அதனால்தான் நமக்கும் இப்படி கட்டதையிட்டார்கள் தகர் லைலத்தல் கதிரி அவாகும் இருபத்தி ஏழுல மட்டும் லேலத்தல் கதிரு என்று நினைத்தவர்கள் என்பதை உறுதி கொண்டு வெறும் இருபத்தேழு அன்னைக்கு மட்டும் அமல் செய்யக்கூடியவர்கள் படு சோம்பேறிகள் இந்த கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் மட்டும் லேலத்து தேடக்கூடியவர்கள் சோம்பேறிகள் கடைசி பத்து நாட்களிலேயும் லேலத்துள் கதரை தேடக்கூடியவர்கள் வெற்றி பெற்றவர்கள் செலவாக நீங்கள் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடுங்கள் என்றோ அல்லது சகாபாக்களில் சிலர் குறிப்பிட்ட நாளில் நான் லைலத்துள் கதிரை அடைந்தேன் என்கிற சொற்றொடரை கொண்டோ சில நாட்களை மட்டும் குறிப்பிட்டு செய்பவர்கள் சோம்பல் நமக்கு பத்து நாளும் ஏன் கஷ்டப்படணும் மொத்த நாள்ல மொத்தமும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால இருபத்தேழுல மட்டுமே மொத்தம் ஹோல்சேல்ல வாங்கிட்டு போயிடலாம் நினப்பு இல்லைன்னா அந்த பத்து நாட்களிலும் யார் லைடத்துள் கதிரை தேடுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் அவர்கள் நிச்சயம் லெயலத்துள் கதிரை அடைகிறார்கள் இந்த பத்து நாளை தாண்டி இன்னொரு நாள்னு சொல்லலாம் சொல்லல கடைசி பத்து நாட்களுக்குள் தான் இந்த லேலத்துல் கதிர் இருக்கிறது என்பதை அடித்து சொன்னார் எனவே நம் பத்து நாட்களும் லேலத்து கதிரை தேடுகிற போது அந்த நாட்களில் நின்று அமல் செய்கிற போது அந்த நாட்களில் நம்முடைய பாவ மன்னிப்புக்காக பிரார்த்திக்கிற போது நிச்சயம் அந்த லேலத்து கதிரை அடைந்தவர்களாக ஆகலாம் பத்து நாட்களும் தேடுங்கள் என்று சொல்லலாம் சொல்லலா அல்ல சொன்ன சொன்னவர்கள் பிறகு சொன்னார்கள் தகர்வு லேலத்தில் கதிறி ஃபில் வித்திரி மினல் அஷரில் அவாமியர் மின் ரமதா இது யாருக்கென்றால் யாரால் பத்து நாளும் முடியலையோ பத்து நாளைக்கும் ரெண்டு வணங்குவது முடியலையோ அவங்களுக்கு சொல்லப்பட்டதுதான் ரமலானுடைய ஒற்றைப்படையிலாவது லேலத்தில் கெதிரை தேடுங்கள் அதனால்தான் சல்லதா லேசில் அவர்கள்

இந்த வார்த்தை இருக்கிறது உங்களில் யாருக்காவது பத்து நாட்களும் நின்று வணங்குவது உங்களுக்கு இயலாமல் போனால் மீதம் இருக்கக்கூடிய ஏழு நாட்களை விட்டுவிடாதீர்கள் கடைசி ஏழு நாட்களிலாவது நீங்கள் தேடுங்கள் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலாவது அதிசயம் இப்படி ஒவ்வொன்றும் சொல்லப்பட்டதுக்குண்டான நோக்கம் யாருக்கு முடியலையோ யாருக்கு இயலையோ யாருக்கு முடியாத சூழல் இருக்கிறதோ அவர்கள் இதிலாவது தேடுங்கள் என்று சொல்லப்பட்டதை தவிர இல்லையானால் கடைசி பத்து நாட்களிலேயும் லைலத்துல் குதிரை தேடுவதுதான் முறையான செயல் உபயனுக்கா ரீதியில் சொல்லுவாங்க மீது சத்தியமாக இன்மீல ஆயுதமோ இயலத்து இருபத்தி ஏழாவது இரவு தான் லைலத்துல் கதிர் என்பதை அல்லாஹின் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன் என்று ஒரு சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார் அபு சகிதல் ஹுதிரி அதி அல்லாஹு தான் சொல்லுவாங்க முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டாவது அதிசயில் கதிர் ஐ து ஹாதிகில் லைலா ஃபான்சைதுவா சல்லா அலேசம் எங்களிடத்தில் வந்து சொன்னார்கள் லெய்லத்துல் கதிர் எனக்கு காட்டப்பட்டது நான் உங்களிடத்தில் அறிவிப்பு செய்வதற்காக வந்தேன் அப்போது இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள் அவங்கள சமாதானம் பண்றதுக்காக போன இந்த நாள் சரியாக எந்த நாள் எனக்கு என்பது ஞாபகம் ஒற்றைப்படையான இரவுகளில் நீங்கள் தேடுங்கள் என்று சொன்னார்கள் சொல்லிட்டு ஒரு அடையாளம் ஒன்று சொன்னார்கள் அந்த லேனத்திற்கு நாளில் நான்

அந்த நாளுடைய அடையாளமாக எதை சொன்னார்களோ அந்த அடையாளம் பிற இருபத்தி ஒன்றில் பெற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் அதை தன் கண்களால் பார்த்ததாகவும் அபு சயீதர்கள் குதிரி அவர்கள் அறிவிக்கிறார்கள் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கு ஹதீஸ் எனவே அந்த நாள் இருக்கிறது என்பது யதார்த்தம் அந்த நாள் கடைசி பத்தில் தான் இருக்கிறது என்பது ஊர்ஜிதம் எனவே

அல்லாஹ்ும்ம இன்னக அஃபுன் யா அல்லாஹ் நிச்சயமாக நீ மன்னிப்பாரனாக இருக்கிறாய் துஹிபுல் அஃஃபர் மன்னிப்பை விரும்பக்கூடியவனாகவும் இருக்கிறாய் அன்னி யா என் பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக என்று நீ அல்லாஹ்விடத்தில் দোয়া செய் என்று அன்னை ஆயிஷா ரழியல்லாஹு அலைஹா அவர்களுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள் ப லையத்துல் கத்ரினுடைய இரவை அடையக்கூடிய

உலக தொடர்பை துறந்து இது ரொம்ப முக்கியம் இந்த நிபந்தனை உலக தொடர்பை துறந்து அல்லாவின் தொடர்போடு லயித்திருக்கக்கூடிய காலங்கள் தான் ஏத்திகாஃப் மொபைலோட வாழ்வதல்ல ஏத்திகாஃப் மொபைலை தூக்கி வீட்லயே வச்சுட்டு வந்து இருக்கிறதுக்கு பேர் தான் ஏத்திகாஃப் தேவையில்லாத கால்களும் தேவையில்லாத பேச்சுக்களும் தேவையில்லாத இதுக்கும் ஏத்திகாஃபும் சம்மந்தம் இல்லாம போயிடும் நம்ம இருக்கக்கூடிய உண்டான பலன் கிடைக்காம போயிடும் அப்ப அந்த ஏத்திக்காஃபனுடைய பலனை அடைவதாக இருந்தால் அதுல மிக அதனாலதான் சொல்லவதாலும் சொன்னாங்க காமிலில் ஹசனாத்து புள்ளிகா ஏத்திகாஃப்ல யார் வந்து உட்கார்றாங்களோ அவங்களுக்கு ஏத்திகாஃபில் இல்லாதவர்கள் வெளியில் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்தார்களோ எல்லா நல்ல காரியத்தினுடைய நன்மையும் ஏத்திகாஃபில் இருப்பவர்களுக்கு செய்யாமலேயே கிடைக்கும் யாரையும் போய் நோய் விசாரிக்க வேணா நன்மை கிடைக்கும் ஜனாசாவில் வெளியில் போய் கலந்து கொள்ள தேவையில்லை நன்மை கிடைக்கும் தான தர்மங்கள் வெளியில போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல நன்மை கிடைக்கும் செய்யாமலேயே நன்மையை ஏத்திகா தரும் என்ன செய்யணும் உலகத்தை துறந்து உலக இருந்து வெளியில வந்து அல்லா மட்டுமே என்கிற நிலையில் ஏத்திகா மேலமாகும் இங்கேயும் உட்கார்ந்து உலகத்தையே யோசித்துக் கூடாது இங்கேயும் உட்கார்ந்து வியாபாரத்தையே பேசிட்டு கூடாது இங்கேயும் உட்கார்ந்து நம்முடைய செயல்களிலேயே நம்முடைய ஆசாபாசங்கள்ல மனைவிட்டு பிள்ளைகள்கிட்ட பேசிக்கொண்டு இப்படி இருக்க கூடாது அல்லாவோடு லிக்கிற காலமாக கேரட்டிக்காப்பை பயன்படுத்தும் ஐஷாரதி அல்லாஹு கலாம் சொன்னது போலு சலிசந்தனுடைய கீழாடையை வரிந்து கட்டிக்கொள்வார்கள் மடிச்சு கட்டி இறங்கிட்டான் கோதால இறங்கிட்டான்னு சொல்லுவோம்ல முழுக்க முழுக்க இபாதத் வேற எதை பற்றிய ஞானமும் எதை பற்றிய சிந்தனையும் இல்லாமல் முழுக்க முழுக்க இபாதத்தில் திளைக்க வேண்டிய நாள் நேரம் ஏத்திகாஃபருடைய நேரம் அந்த அடிப்படையில் இன்றைய மதுரைப்பில் இருந்து மதுரைப்புக்கு முன்னால் பள்ளிவாசலுக்குள்ள வந்துடும் ஏத்திகாஃபிற்கு கூடியவர்கள் அதிலிருந்து கடைசி பத்து தினங்கள் பார்க்கும் வரைக்கும் உண்டான ஒன்பது அல்லது பத்து தினங்கள் அமர்வது கண்மணி நாயகம் நமக்கு கற்றுத்தருத்தாஃபில் இன்னொரு பிரயோஜனம் என்ன அப்படின்னா உலக விஷயங்களை துறப்பதற்குண்டான ஒரு மெத்தட ஏத்திகாஃப் நமக்கு கற்றுத்தரும் உதாரணத்துக்கு ஒரு கற்பனையான கதையை சொல்லுவாங்க ஒருத்தர் ஒரு கிளி வளர்த்தார் அவர் வெளிநாட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் என்ன வேணும்னு விசாரிச்சார் தன்னுடைய வளர்ப்பு கிளிட்டையும் கேட்டார் உனக்கு என்ன வேணும்னு அது சொல்லிச்சான் என் ஃப்ரெண்டு என் நண்பர்கள் உறவுகள் யாரையாவது பார்த்தா நான் சலாம் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்தார் கேட்டவங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்தார் கிழித்த போனார் கிழித்த போய் நான் போனேன் போன இடத்துல அவருடைய உறவுகள்லாம் பார்த்தேன் பார்த்து நீ சலாம் சொன்ன அப்படின்னு சொன்ன அதுல ஒரு கிளி ரொம்ப பாசமாக இருந்திருக்கும் போல தெரியுது உன் பேரை சொல்லி சொன்ன உடனேயே அது செத்து விழுந்துச்சு செத்து போயிடுச்சு நான் சொல்லாம இருந்திருக்கணும் அநியாயத்துக்கு ஒரு கிளி செத்து போச்சு அப்படின்னு இவர் சொன்ன உடனே கூண்டுக்குள்ள இருந்த கிளியும் செத்து போச்சு செத்து விழுந்துருச்சு செத்து விழுந்த கிளியை போய் என்ன செய்ய முடியும் தங்க கூட இருந்தாலும் உள்ளே வைக்க முடியும் அப்படியே ஐயோ அங்க சொல்லாம இருந்திருக்கணும் அல்லது அது செத்து போச்சுன்னு இங்கயாவும் சொல்லாம இருந்திருக்கணும் ஐயாயிரத்துக்கு ரெண்டு கிளியும் செத்து போச்சு அப்படின்னு அவர் கூண்ட திறந்து கிளிய எடுத்து புதைக்கிறதுக்காக வெளியில எடுத்தார் வெளியில எடுத்த உடனே அது பறந்து போயிடுச்சு பறந்து போய் உட்கார்ந்துட்டு சொல்லிச்சான் அவன்ட்ட நான் சலாம் சொல்லி விட்டதே என்ன அப்படின்னா நான் இப்படி வசம்ப மாட்டிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ரூட் சொல்லுங்க அப்படின்றதுதான் அந்த அசலாமுலேக்கும் அர்த்தம் நம்மள்ட்ட அலைக்கும் பல அர்த்தம் இருக்கு அப்படின்னா காசு குடுக்குறீங்களா அப்படின்னு அர்த்தம் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் வச்சிருக்கோம்ல நான் சலாம் சொல்லி விட்டதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தப்பிக்கிறதுக்கு சொல்லு வழி சொல்லுன்றதுக்கு தான் நான் சொல்லி விட்டேன் அது செத்து விழுந்ததுன்னு சொன்னீங்கல்ல அது எனக்கு ஐடியா கொடுத்துச்சு நீ சாவர மாதிரி நடிச்சா தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்துச்சு அதை நான் புரிஞ்சேன் சொல்றது ஒரு பக்கம் இன்னொன்னு புரியுது அதை புரியணும் நான் அதை புரிஞ்சேன் புரிஞ்சிட்டு நான் செத்த மாதிரி நடிச்சேன் நடிச்சதுனால நீங்க என்ன செஞ்சீங்க வெளியில திறந்து விட்டுட்டீங்க நான் சுதந்திரம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு அதே போலத்தான் ஏத்திகாஃப் என்பதும் இறப்பதற்கு முன்பாக மரணிப்பதற்கு முன்பாக மரணம் வந்துட்டா எப்படி இருப்போமோ அப்படி இருக்கும் மூத்தா போன பிறகு கொண்டாடி போன் பேசுவோமா மூத்தா போன பிறகு பிள்ளைய பாக்கணும் பேர பிள்ளைய பாக்கணும் அப்படின்னு போட்டு வந்து பாப்போமா மூத்தா போன பிறகு வியாபாரங்கள்ல ஈடுபடுவோமா மூத்தா மூத்தா போன பிறகு எப்படி உறவுகள் எதையுமே டச் பண்ணாம ஏன் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல எங்க குண்டு போட்டாலும் பரவாயில்ல எது என்ன ஆனாலும் பரவாயில்ல எதை பத்தி யோசிக்க கூடாது எந்த கவலையும் இருக்கக்கூடாது ஒரே நிலை அல்லாவுடனோட தொடர்பு அப்ப இப்படி ஒரு இப்ப நம்ம பத்து நாள் வரப்போறோம் கடை வச்சிருக்கிறோம் என்ன செய்வோம் மகனை கூப்பிட்டு அவனை ரெடி பண்ணி இந்த பத்து நாள் கடையை அவன் பாத்துக்கிற மாதிரி அவனை ரெடி பண்ணி விட்டுட்டு வருவோம் வீட்டுல என்ன செய்வோம் பத்து நாளைக்கு உண்டான அமௌண்ட் காசெல்லாம் கொடுத்து ஏமா அதான் வாங்கிக்க கறி வாங்கிக்க மீன் வாங்கிக்க அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்க இப்ப ஒரு மகன் நம்முடைய கடையை வழி நடத்த கத்துக்கிறான் நம்முடைய மனைவி குடும்பத்தை வழி நடத்த நம்முடைய பிள்ளைகள் அத்தா இல்லாம பத்து நாள் இருக்க கத்துக்கிறான் சில பேர் அப்படி இருக்கான் பதினஞ்சு வயசு ஆனாலும் அத்தா பக்கத்துலதான் படுக்கணும் அத்தா மேல கை போட்டுதான் தூங்கணும் அத்தா இல்லாம தூங்க மாட்டான் இப்படியெல்லாம் சில கெட்ட பழக்கங்கள் பழகி வச்சிருக்கோம் இது எல்லாத்திலிருந்து நம்மள கொஞ்சம் கொஞ்சமா வெளியில கொண்ட ஒரு ஏத்திகாஸ் நம்ம இறந்து போனால் என்ன நிலை ஏற்படுமோ அந்த நிலையை ஏற்படுத்துவதற்குண்டான சமீபமான ஒரு நிலைதான் ஏத்திகா அப்படிப்பட்ட இந்த ஏத்திகாஃபில் இருக்கும் போது அதன் மூலமாக ரமதானை குறிப்பாக லேலத்து கதிரை முழுமையாக அடைகிற பாக்கியம் நமக்கு கிடைக்குது பொதுவாகவே சொல்லுவாங்க கடவுளை அடைவதா இறைவனை அடைவதாக இருந்தால் மூன்று விஷயம் முக்கியம் ஒண்ணு வயிறை நிரப்ப கூடாது பசித்திருக்கணும் இன்னொன்னு எல்லாத்தோட இருக்க கூடாது தனித்திருக்கணும் மூணாவது பசித்திரு தனித்திரு ஒருவன் இருந்தால் அடைய முடியும் இந்த மூணையும் ஒரே நேரத்தில் தருவது இந்த ஏத்திகாஃப் இங்க காலையிலிருந்து நோன்பு வச்சு ஏன்னா உண்மையிலேயே வயிறு நிறைஞ்சாதான் கெட்ட எண்ணங்கள் உருவாகும் செலவாஜின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு திருமணம் முடிக்க வசதி இல்லை என்றால் நீங்க என்ன செய்யணும் நோன்பு வைக்கணும் ஏன் அந்த நோன்பு என்ன செய்யும் உங்களுடைய ஆசாபாசங்களை கட்டுப்படுத்தும் இச்சைகளை குறைக்கும் வயிறு நிறைய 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 இச்சைகள் அதிகமாகும் வயிற காயப்போட காயப்போட இச்சை குறையும் அப்ப பசித்திருப்பதின் மூலமாக உடலும் ஆரோக்கியம் இச்சைகளிலிருந்து நீங்கி வாழுகிற வாய்ப்பு கிடைக்கும் இச்சைகள் இல்லாமல் போனால் இறைவனை நினைக்க முடியும் இறைவனுக்கு எப்ப தடை வருது அப்படின்னு சொன்னா இச்சைகள் அதிகமாகும் போது ஆசைகள் அதிகமாக அதிகமாக இறைவன் வெகு தூரமா போயிருந்தான் இறைவனை நெருக்கமாக கொண்டு வருவதற்கு ஆசையை துறப்பது காரணமாக இருக்கிறது அதனால் பசித்திருக்கிறோம் ரமதானுடைய காலங்களில் ஏத்திக்காக நேரங்களில் அதிகமாக இரவு நேரங்களில் விழித்திருப்பது அல்லாவுக்காக என்கிற தொழுகையும் அழகாக அல்லாவுடைய நாம் வளமைப்படுத்தி இருக்கிறோம் அதன் மூலமாக விழித்திருப்பது அதுக்கு பிறகு தனித்திருப்பு உலக ஆசாபாசங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பம் எல்லாத்தையும் துறந்துட்டு தனியா வந்து உட்கார்ந்து நாம விரும்பிய மாதிரி அல்லாவிடத்தில் அழுவதற்கும் அல்லாவிடத்தை கேட்பதற்கும் அல்லாவிடத்தில் முறையிடுவதற்கும் உண்டான ஒரு நல்ல வாய்ப்பை ஏத்திகா நமக்கு ஏற்படுத்தி தரும் இதுவரைக்கும் ஏத்திகாப் இருந்ததே இல்ல நம்ம ஏத்திகாஃப் இருக்கிற பழக்கமே இல்ல என்றால் ஒரு சில நாட்களாவது ஏத்திக்கா பிறந்து நம்மள வரம்பைக்கு கொண்டு வரும் பழக்கப்படுத்தணும் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட பத்து நாட்கள் ஏத்திகாஸ் இல்லாம மூத்தாயிடக்கூடாது ஐஷா உதய அல்லாஹ் சொல்றாங்க ஆச்சரியமா இருக்கு கண்மணி நாயகம் சல்லாஹ் வரையும் செல்லவர்கள் மதீனாவுக்கு வந்த காலத்திலிருந்து அவர்களுடைய ஒஃபாத்து வரைக்கும் ஒரு வருடம் கூட ஏத்தி காஃபை விட்டதே கிடையாது கடைசி பத்து நாட்கள் ஏத்தி என்பதை செல்லல்லாசம் விட்டதே கிடையாது கடைசி வருடத்தில் செல்லல்லாசம் ஒஃபாத் ஆகிற கடைசி வருடத்தில் இருபது நாட்கள் விறை பதினொன்னில் இருந்து கடைசி இருபது நாட்கள் சல்லன் ஏத்திக்கா சிறந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிப்பார் ஆச்சரியம் சல்லிசன் அவர்கள் வளமையாக செய்த ஒரு சுந்தர் சல்லந்தாசன் வளமையாக செய்த ஒரு அமல் அந்த அமலை இந்த சமுதாயம் எப்படித்தான் விட்டுவிட்டு இருக்கிறதோ என்று அன்னை ஆயிஷா நதி அல்லாத்தால அவர்கள் கேட்பார்கள் அதற்குண்டான வாய்ப்பை அதற்குண்டான வசதியை அல்லாஹ் தல நமக்கு தந்திருப்பானே ஆனால் நாம் அதிகமாக ரமதானுடைய இந்த திந்தியை பத்தி அதிகமாக அல்லாவிடத்தில் இஸ்தேஃபாவும் தௌபாவும் கேட்பதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அதிகமாக இரவு நேரங்களில் விழித்து வணங்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் ஏத்திகாஃப் என்கிற புனிதமான அமலில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அதிகமான தான தர்மங்கள் சதக்காக்களை ஒரு ஒரு சில நாணயங்கள் ஒரு சில ரூபாய்கள் நாம் செலவழித்தால் நேரம் மகரிப்புக்கு பிறகு முன்பாக நாம் செய்யக்கூடிய அந்த ஒருவேளை லேலத்தில் அதனுடைய இரவில் செய்யப்பட்ட சதக்காவாக இருந்தால் ஒரு ரூபாய்க்கு பகரமாக ஆயிரம் மாதங்களை விட அதிகமான நன்மையை எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி அல்லது எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்த மாதிரி உண்டான பலனை அதனுடைய நன்மையை அல்லா தடுத்து இஹ்லாசை பொறுத்து அல்லாஹ் அதற்குண்டான நன்மைகளை நமக்கு தருகிறார் எனவே ஏதாவது ஒரு நாளை குறிப்பிட்டு அந்த ஒரு நாள் மட்டும் லேலத்தில் கதிரை தேடக்கூடிய இருந்து இருந்துவிடாமல் கடைசி பத்து நாட்களும் முழுமையாக நம்மால் இயன்ற அளவு அதிகமான அவள்கள் செய்து லேலத்துள் கதிரை அடைந்த நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாத அனைவர்களையும் சேர்த்தல் முடிவானாக புனிதமான இந்த நாட்களில் அதிகமாக நம்மளுடைய ஈடுபாட்டை பள்ளிவாசலோடு ஆக்கி கொண்டு அதிகமான நேரங்களை பள்ளிவாசலில் இபாதத்துகளில் கழிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாதவருக்கு தந்தல் முடிவானாக